இந்து உறவுகள் அனைவருக்கும் இந்து அதிரடிப்படையின் வணக்கங்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு பயங்கரவாதி, இந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட்டவன், சென்னையிலே RSS அலுவலகத்திலே குண்டு வைத்தவன், கோவை குண்டுவெடிப்பு, சதி திட்டம், பல்வேறு தேச விரோத செயலை செய்த இமாம் அலி என்கின்ற பயங்கரவாதி, அந்த பயங்கரவாதியை தியாகி போல, ஏதோ இந்த நாட்டுக்கு நன்மை செய்தவது போல சித்தரித்து சுவரொட்டிகள் தமிழகம் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டி மதுரை நெல்லுப்பேட்டையிலே நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துவதாக வருகிற 29ஆம் தேதி நடத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள். இதை தமிழக அரசு உடனடியாக அந்த பயங்கரவாதிக்கு துணை போகின்ற பயங்கரவாதிகளை கைது செய்ய வேண்டும். இவர்கள் என்ன இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள்? இந்த தேசத்துக்கு குண்டு வைத்து பயங்கரவாதிக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் என்றால் தமிழ்நாடு எப்படி போய்கொண்டிருக்கிறது? இன்றைக்கு கோவையிலே குண்டு வைத்த குற்றவாளிகளை தியாகிகளாக செய்தால், இப்பொழுது கோட்டை ஈஸ்வரன் கோயிலே குண்டு வைத்தவனை தியாகி என்று சொன்னால், மதுரையிலே குண்டு வைத்தவனை தியாகி என்று சொன்னால், இந்திய இயக்க தலைவர்களினுடைய 100க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்தவர்களை தியாகி என்று சொன்னால், இந்த தமிழ்நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? பயங்கரவாதி இமாம் அலிக்கு போஸ்டர் அடித்த பயங்கரவாத அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்று இந்த அடிப்படை கேட்டுக்கொள்கிறது. வருகிற 29ஆம் தேதி நிகழ்ச்சி நடத்தினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் மத்திய அரசும் இதிலே கவனம் செலுத்தி இந்த பயங்கரவாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, பயங்கரவாதிகளை ஊக்குவித்தால் பயங்கரவாதம் மீண்டும் தலை தோங்கும், பயங்கரவாதம் நாடு முழுக்க விரிவடையும். ஆனால் இமாம் அலி போன்ற பயங்கரவாதிகளுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துவது தேச துரோகமானது, தமிழகத்துக்கு துரோகமானது, தமிழர்களுக்கு துரோகமானது. பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை படுகொலை செய்த பயங்கரவாதிக்கு இதுபோல நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துகின்ற பயங்கரவாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.